Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆதார் அட்டைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடைசி நேரத்தில் வந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆதார் அட்டைக்கு மேலும் ஒரு ஆறு மாதம் கால அவகாசம் வந்து நீடிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆதார் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு சான்றிதழ்களை நம்ம பெற முடியும். ஸோ வருவாய்த்துறை முதற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவுத்துறை வரைக்கும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆதார் அப்படிங்கிறது முக்கிய ஒரு ஆவணமாகவே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்கான கால அவகாசத்தை பார்த்தீங்கன்னா இப்போது நீடிச்சிருக்காங்க ஆதார் ஆணையம். ஸோ ஆதார் எடுத்து பத்து வருஷம் பன்னிரெண்டு வருஷம் இந்த மாதிரி ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம அந்த அட்ரஸில் தான் நம்ம வந்து இருக்கிறோமா, அதே மாதிரி நம்ம உயிருடன் இருக்கிறோமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா பிஓஐ மற்றும் பிஓஏ, அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி நம்ம தானா அது, அதே மாதிரி நம்ம அந்த அட்ரஸில் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை புதுப்பிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆதாரோட வேலிடிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு மேலே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட ஆதாரை புதுப்பித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கட்டணம் இல்லாமல் புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்றதாங்க. ஸோ இதுக்கு ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதம் மூணு மாதம் இந்த மாதிரி அதுக்கான டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஸோ எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஸோ பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மாதிரி ஒவ்வொரு டேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கால அவகாசம் நீட்டிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதினாலு தான் கடைசி நாள் ஆதாரை புதுப்பித்துக் கொள்றதுக்கு, கட்டணம் இல்லாமல் புதுப்பித்துக் கொள்றதுக்கு கடைசி நாள் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டேட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு தான். இப்போது ஆதார் ஆணையத்திலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாத காலத்திற்கு நாங்கள் கால நீட்டிப்பு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியான தகவலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆதார் பேஜ் போனோம் அப்படிங்கிற பட்சத்துலேயே இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா document update, the service is free of cost till பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஆறு மாதம் இருக்குது. ஸோ ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஆதாரை புதுப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதுப்பிக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஈஸியான ஒரு வழிமுறைகள் தான். ஸோ ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி, அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வச்சுருக்கணும். அதே மாதிரி ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கு நீங்கள் தற்சமயம் இருக்கிற ஒரு அட்ரஸ் இருக்கணும். இந்த ரெண்டு டீட்டெயிலும் இருந்தது, ஸ்கேன் காப்பி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களே வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதாரை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஆதார் வெப்சைட்டில் போயிட்டு ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்போம். ஸோ அதோட லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்களும் தெரிஞ்சுங்க. ஸோ ஆதார் வச்சுருக்க அனைவருக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கு தான் வந்து கடைசி நாளாக இருந்தது. இப்போது ஆதார் ஆணையத்திலிருந்து இப்போ மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான, அதாவது டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கான ஆதாரில் கால நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.